ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பிஎஸ்சி கெமிஸ்ட்ரிங்கிற அண்டர் கிராஜுவேட் கோர்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த கோர்ஸை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த கோர்ஸான ஃபுல் டீட்டெயில்ஸ் நமக்கு தெரியும். இந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கான எலிஜிபிலிட்டிஸ் என்ன, என்ன மாதிரி ஜாப்ஸ் வேக்கன்சிஸ்லாம் இருக்குது, இதுக்கான ஸ்கோப்ஸ் என்ன, இதுக்கு இதுக்கான காலேஜஸ்லாம் எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் தாங்க நம்ம இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மேஜராக காமனாக ஒரு மூணு டாப்பிக்கை பற்றி தாங்க இந்த மூணு வருஷம் படிக்க போகிறோம். அது என்ன மாதிரி டாபிக்ஸு அப்படிங்கிற பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கான எலிஜிபிலிட்டிஸ் வந்து என்ன படிச்சிருக்கணும், எந்த மாதிரி கோர்ஸ் எடுத்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸை நாங்கள் இதில் சொல்லியிருக்கோங்க. இதுக்கான எலிஜிபிலிட்டி க்ரிட்டீரியாஸ்ன்னு பார்க்கும்போது நீங்கள் கம்பல்சரி டுவெல்த்து முடிச்சிருக்கணும். டுவெல்த்தில் நீங்கள் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், பயாலஜி கோர்ஸாக எடுத்திருக்கணும். அப்படி இல்லையா physics, chemistry, maths, biology and computer course எடுத்திருக்கணுங்க. எடுத்திருந்தால் மட்டும்தான் இந்த கோர்ஸ்க்கான எலிஜிபிலிட்டிஸு. அது மட்டும் இல்லாமல் இது one of the under graduate course தாங்க. மொத்தம் மூணு வருஷ கோர்ஸு, ஆறு செமஸ்டர் எழுத போகிறீங்க. இந்த ஆறு செமஸ்டர்லேயுமே நீங்கள் காமனாக ஒரு மூணு சா டாபிக்ஸை மட் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறீங்க. அது வந்து என்னென்ன டாபிக்ஸ்னு பார்த்தீங்கன்னா, ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி அப்படின்னா என்ன, இது எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஹார் ஆர்கன் இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி இது எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம், எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி இதுவும் சேம் கான்செப்ட் தாங்க. இதுக்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு பார்க்கும்போது இது வந்து எங்கெங்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்காங்கன்னா, டேப்லெட் தயாரிக்கிறது, அதாவது pharmaceutical companies and then chemical companies, நிறைய கெமிக்கல்ஸ்லாம் நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க, நாமளாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் அந்த chemicals. And then clinical laboratories, நம்ம ஹாஸ்பிட்டல் சைட்ஸ்லாம் நிறையாவே இந்த கெமிஸ்ட்ரி இதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதில் யூஸ் பண்ணுற லிக்யூட்ஸு இதெல்லாமே. அது மட்டும் இல்லாமல் education sites and then health care sites and then cosmetics and perfume sites எல்லாமே யூஸ் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. இதுக்கான ஸ்கோப்ஸ்ன்னு பார்க்கும்போது நீங்கள் M Sc chemistry, M Sc chem bio chemistry, M Sc environmental studies, M Sc microbiology, M Sc அக்ரிகல்ச்சர்னு நிறைய ஜாப்ஸ் எல்லாமே இருக்குங்க. இதுக்கான சேலரியையும் பார்க்கும்போது four lakh to seven lakhs per annum நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்கங்க. இந்த கோர்ஸை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் நம்ம சே நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கும் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் then bell பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.